حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லும்போது சொன்னா, மூசா நீங்க உங்க அம்மா கூட இருக்கிற மாதிரி என் கூட இருக்கு, உங்களை பெத்த தாய் கூட எப்படி இருப்பீங்க அதே மாதிரி என் கூட இருந்துக்குங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அதை கொஞ்சம் விவரமா சொல்ல அல்லாஹ். அப்ப அல்லாஹ் சொன்ன, மூசா அமய சமயம் உங்க தாய் உங்களை கொஞ்சம் கோபமா பேசுவாங்கல்ல, சமயத்துல அவங்களும் கோபமா பேசத்தானே செய்வாங்க, சமயத்துல ஏதாச்சும் வருத்தம் வந்து அடிச்சிடவும் செய்வாங்கல்ல, ஆனா நீங்க உங்க தாயை விட்டு ஓடி போயிடுவீங்களா? அந்த காலை கட்டிட்டு தானே இருப்பீங்க. அதே மாதிரி மூசா, நான் உங்களை என்ன சோதிச்சாலும் என்ன விட்டு நவராதீங்க. ஹதீஸ் ஷரீஃப் வந்து அன்பர்களே என்ன கத்துக் கொடுத்தால பாத்தீங்களா? அதனால நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? அந்த புனிதமிக்க ரவியில நாம என்னதான் கெட்டு போயிருந்தாலும் சார் அல்லாஹ் விட்டு ஓடும். இப்படி நேரம் வந்துச்சுங்களா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்து ஜும்மாவுக்கு போயிடும், பராத் வந்துச்சு வந்து ரமலான் வந்து நோன்பு வச்சுக்கணும், தராவி தொழுதுக்கணும், லைலத்துல் கத்ர் வச்சா கொண்டாடிக்கணும். ஆக மவுத்து வரைக்கும் இடையிடையில சில தவறுகள் நிகழாம இருக்க முடியாது. போய் இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா அல்லாஹ் அக்பர் பயங்கரமா, ஏன்னா எல்லாம் யாரை பார்த்தாலும் உலகமே லயிச்சு போயிருக்கு பாவ காரியங்கள். அந்த மாதிரி காலங்கள் மனுஷன் தப்புறது ரொம்ப சிரமமா இருக்கு. சைத்தான் அப்படி வலை வீசி வச்சிருக்கிறான். அதனால நீங்க எல்லாம் உங்களெல்லாம் சீதேவிகள் தான் சொல்லணும். எவ்வளவோ மதராசுல எத்தனை சினிமா கொட்டாய் இருக்கு, தெருவுக்கு தெரு ஒரு கொட்டாய் தெரியுது மதராசுல. ஆனா என் முரீதுகள் சினிமா பார்க்காம இருக்கிறான், நல்லடியார்கள் தான். ஆனா இப்ப சைத்தான் என்ன செஞ்சா, நம்ம வாப்பா அம்மா அம்மா தாதி அம்மாவை நீங்க மரத்துக்கிட்ட போகாதீங்க, எல்லாம் போவானான்டா நான் பறிச்சு கொண்டாந்து கொடுக்குறேன். அதே மாதிரி என் முரீதை எப்படி கெடுக்கிறான், சினிமா கொட்டாய்க்கு போகாதீங்க, ஷைக்குக்கு வாக்கு கொடுத்து மாத்தமா போயிடும், சினிமா கொட்டாயே வீட்டுல கொண்டாந்து காட்டுறேன்னு காட்டுறேன் டிவியில. இதெல்லாம் நீங்க நம்மேண்டு விளங்கிட்டு செய்றீங்க. ஏன்னா புள்ள குட்டிக்கு சகாயம் செய்யறாங்க. அப்ப பெண்கள் அந்த ஆபாச படம் பாக்குறாங்கல்ல, இல்ல அதுல இருக்க ஆடை குறைப்பு பெண்கள் பார்ப்பாங்கல்ல, அதுல முத்த போடுற காட்சி பெண்கள் பாக்குறாங்க. நீ இல்லாத நேரத்துல அடுத்தவன முத்த போட ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்டுல எல்லாரும் இருக்கிற, கல்யாணமான பொம்பளை இருக்கிறா, ஆகாத பொம்பளை இருக்கிறா, கொமர் இருக்கிறா, டிவியில சினிமா படம் ஒளிபரத்தும் போது அடக்கி வச்சாங்க. என்ன ஹாஜா சார், என்ன ஹாஜா சார் வீட்டுல டிவி இருக்கா உங்களுக்கு சொன்னோன்னு என் ஜி சர்க்கார் இருக்கிறாரு இருக்கலாம். ஏன்னா இப்போ டிவி இல்லாத ஒரு ஊடாங்கிறான், டிவி இல்லாத ஒரு ஊடு ஊடுமாங்கிறான். சில பேர் என்னையும் சினிமா பாருங்களேன், நீங்க ஒரு தடவை பார்த்துட்டா எங்களை குறை சொல்ல மாட்டீங்களா? யாரெல்லாம் சைனம்மா யாருக்கா மியா இஸ்மி 100 தேக்கா கரும். நான் ஓயாம சினிமா பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நீங்க இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற சினிமா தான், நான் பேசுறது சினிமா தான். அல்லாஹ் தாலா சூரியன் சந்திரன் எல்லாத்தையும் சினிமாவில என்ன இருக்கு, அதே மாதிரி இந்த உலகத்துல எல்லாம் நடந்துட்டு இருக்கா இல்லைங்களா? இதெல்லாம் சினிமா தான், இது அல்லாஹ் காட்டுற சினிமா. அதை பார்த்துட்டு காலம் தள்ளிக்கிட்டு போங்களேன். என்னாச்சு இல்லையா? கவனமா கேட்கணும். நீங்க தப்பா போனா நான் பொறுப்பாளி.
அதாவதுங்க ஒண்ணு இருக்கு, நான் கூட ஒரு கிதாபை பார்த்தேன், கஷ்புல் மஹஜூப் அதுல எழுதியிருக்கிறாங்க. அமய சமயம் பாவம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்கிறான், அவன் கெட்டவன். ஏன்னா மனிதன் சருகக்கூடியவன். யாரு கெட்டவன்? அல்லாஹ் கிட்ட. ஒரு பாவத்தை கல்புல ஆசை வச்சு அந்த பாவத்தை செய்யறதுக்காக வேண்டி ராவா பகலா கங்கணம் கட்டி கொண்டு திட்டம் போட்டுக்கிட்டு நேரத்தை எதிர்பார்த்து அலையிறான் பாருங்க. நல்லா விளங்கிங்க, டேபிள பதிவாயிருக்கு, போட்டு கேட்டுக்கு. போற போக்குல வந்த இடத்துல போன இடத்துல ஒரு பாவம் நிகழ்ந்துருச்சு, அல்லாஹ் மனுஷனை மன்னிச்சிடறான். யார் அல்லா இடத்துல ரொம்ப கெட்டவன்? ஒரு பாவத்தை ஆசை வச்சிருக்கிறான், அந்த பாவத்தை செய்யறதுக்குள்ள சூழ்நிலைகளை தேடி அதற்காக தந்திரோபாயங்களை கையாளி ராவா பகலா சுத்துறான். அந்த பாவத்தை செய்யாத வரைக்கும் அவன் ஆசை அடங்கான். அதற்காக சந்தர்ப்பங்களை ஏது பார்த்து சுத்திட்டு இருக்கான். அந்த பாவத்தை சுமந்துக்கிட்டே அலையிறான் பாருங்க, அவன் தான் கெட்டவன். அல்லாஹ் சொல்றான், அயோக்கியனு, எனக்கு மாறு செய்யணுங்கிற இந்த ஆசை 3 நாளா வச்சுக்கிட்டு வராது, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டான். போன இடத்துல ஒரு தவறு நடந்துச்சு, வந்த இடத்துல ஒரு தவறு நடந்துச்சு, போனா ஒரு பார்வை பார்த்து ஹராமான பார்வை, அல்லாஹ் மன்னிச்சு. யார அல்லாஹ் வருத்தமா பாக்குறான்? இந்த பாவ எண்ணம் விவரிச்சது சொல்லும், ஒரு பாவ எண்ணம் எத்தனை நாளா உள்ளத்துல வச்சுட்டு வராசிட்டு இருக்க, அதை நிறைவேற்றத்துக்கு எப்படியெல்லாம் சந்தர்ப்பம் தேடுற நீ, அந்த மாதிரி அயோக்கியன்னு அல்லாஹ் ரொம்ப வெறுக்கிறான். அவனையும் அல்லாஹ் மன்னிச்சுறான் கடைசி. சரி, கடப்பங்களை விளங்கிச்சிங்களா? ஆக இப்ப நானும் இப்போ திக்ரு செஞ்சு மன்னிப்பு கேட்கிறேன், நீங்க இந்த 3 பாயிண்ட் புடிச்சு. ஆகையினால் அல்லாஹ் இந்த 3 காரணங்களை மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு உம்மத்து செஞ்சது, அப்ப நீ வஹி மூலமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து கற்றுக் கொடுத்தியே, அதே 3 காரணங்களை உங்க முன்னால வைக்கிறது நாங்க முகமது ரசூலுல்லாஹி மூசாவுடைய உம்மத்தை மன்னிச்சது நீ எங்களுக்கு அதிகமா மன்னிப்பிறப்பு, இந்த 3 காரணங்களை வைக்கிற அல்லாஹ் எங்களை மன்னிச்சுன்னு துவாக்களை மன்னிச்சிரும். அஃதலு திக்ர் இல்ல காசு எவ்வளவு சொல்லுங்க.
3000.
ஆமா இல்லையா? இப்ப நான் சொல்லிவிட்டேன். கிப்ஸ் ஹாஜிகள் 3 பேர் 500 500 1500, இத்ரிஸ் ஹாஜர் 1000 2500, அம்மா ஒரு 500 3000 சொல்லிவிட்டு சொன்னேன். சில்லறெல்லாம் ஒரு 500 இருக்கும். இன்னும் கிப்ஸ் ஹாஜிகள் 3 பேர் வரல. ஷேக் இப்படி கேட்டு மத்த அண்ணன் தம்பி எல்லாம் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சா கட்டாயம் கொடுப்பாங்க. அவங்களும் ஒரு 1500 ரூபாய் கேட்டா ஷேக் வாயால அல்லா கேட்ட 5000 அல்லாவே கொடுத்துட்டான்.
2500.
இன்ஷா அல்லாஹ் தஆலா. மௌலா சொல்றான், அவங்க 3 பேர் 1500 ரூபாய் கொடுத்தா 5000 தாண்டிருது, 5500 வந்துருதுங்கிறான். அல்லாஹ் தஆலா கிருபை செய்யட்டும். நானும் பாருங்க தரிசனம் பிடிச்சாப்புல 5000 சொல்லிட்டேன். நான் நினைக்கிறேன் அங்க நான் யாருக்காக கேட்டேன்னு அவர் நசீபு. என் வாயில 50,000 வரக்கூடாதுங்க. நான் யாருக்காக வாயை திறந்தனோ அவர் நசீபுல குறைஞ்சு. இல்லைன்னா இந்த வாயில எப்போ கொஞ்சமா வந்து தஸ்பீ
तस्बीह है।
அன்பர்களே, இந்த இந்த புனிதமிக்க இரவையில அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, நாம கேட்கிற துவாலாம் கபூலா. இதெல்லாம் ஆசை வச்சு ஒரு 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவோம். அஃதலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ், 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 லா இலாஹ. المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. அன்பர்களே பாருங்க, எல்லாத்துக்கும் முன்மாதிரியா இருக்கணும், மறந்தே போச்சு. மேப்படியா இருக்கிறானே என் சைத்தான் ரொம்ப கெட்டவன், எல்லாத்தையும் காசு கொடுக்க சொல்லி ஏன் காசு இன்னும் கிளப்பவே இல்லை. அது இந்த ஏழை அடி அந்த காசு ஒரு 50 ரூபா பறக்குது, அதுல எல்லாம் பறக்குது. நான் மறந்து போயிட்டேன். பாத்திய சொன்னதுல திடீர்னு ஞாபகம் பாருங்க, 5 5 10 50 ரூபா தாளா 10 தாள் இருக்கு. ஒரு தாள் கொடுக்கறதுக்கு மேப்படி அதையும் மறக்கடிச்சான். நல்ல காரியத்தை மறக்கடிச்சு அல்லா பேட போடும். வம்மா அன்சானி இல்ல சைத்தான். மூசா அலிஸ்லாத்துக்கு கூட போனாங்களே, மூசா அலிஸ்லாம் கூட போனாங்களே, கடிச்சது முடியுது இல்லம்மா, ஹிதர் அலிஸ்லாம் பார்க்க போகும். ஹாரூன் யாரு
கீழே போட்டு. கீழே போட்டு.
இல்லம்மா, துவா ஓதிட்டேன். بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا وحبيبنا وهادينا وشفيعنا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أوصل ثواب ما قرأنا من كلامك العزيز. هذه هدية واصلة، رحمة نازلة، بركة شاملة، تحفة كاملة، مقبولة منك إلى روح نبينا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح الأنبياء والأولياء والعلماء والشهداء والصلحاء والمؤمنين أجمعين، خصوصا إلى أرواح شيوخنا من شيوخ القادرية والچشتية والنقشبندية والسهروردية والشاذلية والشطارية وأكبرية ورفاعية رضوان الله تعالى عليهم أجمعين. اللهم انفعنا ببركاتهم، اللهم انفعنا بعلومهم، اللهم انفعنا بأسرارهم، اللهم انفعنا بأنوارهم، அல்லாஹும்ம தஹீர் குலூபனா அன் கைரிக் வ நவ்விர் குலூபனா பினூரி மஅரிஃபதிக அபதன் யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். யா முகல்லிபுல் குலூப் சப்பித் குலூபனா அலா தீனிக யா அல்லாஹ். வ யா முஸர்ரிஃபுல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாஅதிக யா அல்லாஹ். யா நூர் நூர் அக்ரிஜ்னா மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். அல்லாஹும்ம அஹ்யினா அலல் இஸ்லாம். அல்லாஹும்ம அஹ்யினா அலல் கிதாபி வஸ் சுன்னah. ஐ அல்லாஹ், எங்களை இறைவா யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டத்துக்கு, ஏனைய நபிமார்களுடைய பொருட்டத்துக்கு, யா அல்லாஹ், யா அல்லாஹ், அஸ்வாஜ் முத்தஹிராத் நபி அவர்களுடைய மனைவிமார்கள், இந்த உம்மத்துடைய தாய்மார்களுடைய பொருட்டத்தை கொண்டு, நபி அவர்களுடைய குடும்பத்தின் அகலே பைத்துக்கிறார்களுடைய பொருட்டத்தை கொண்டு, யா அல்லாஹ் சங்கை மிக்க சஹாபாக்களுடைய பொருட்டத்தை கொண்டு, யா அல்லாஹ் ஏனைய அவுலியாக்களுடைய பொருட்டத்தை கொண்டு, யா அல்லாஹ் சில்சிலாவுடைய ஷேகுமார்களுடைய பொருட்டத்தை கொண்டு, யா அல்லாஹ் இந்த புனிதமிக்க இரவில எங்களை ஒன்று திரட்டிய நீ ரப்பே எங்களை பூரணமாக மன்னித்து விட்டார். யா அல்லாஹ் உன்னுடைய மன்னிப்பை நாங்க ஆதரவு வச்சு இங்க ஒன்று கூடியிருக்கோம். யா அல்லாஹ் இதுவரைக்கும் நாங்க கேட்ட உபதேசங்கள் படிக்கிறப்ப நீ மன்னிப்பதையே பிரியப்படக்கூடிய யா அல்லாஹ், நீ மன்னிக்கிறதுல ஆசை உள்ளவனு கூட ரப்பே பெரும் பெரும் பாவிகளை நீ மன்னிச்சிருக்கிற அல்லாஹ். யா அல்லாஹ் சஹாபாக்களுக்கு இடையூறு செய்தார்கள் ஒரு குறிப்பிட்ட காலம். ஹிந்தா இப்ப கூட நாங்க பைத்து படிக்கிறோம், ஹிந்தாவை மன்னித்த எம்பெருமானே யா அல்லாஹ் அவர்கள் இப்ப நாங்க குறை சொல்ல முடியாது. சஹாபியாக்களுடைய பெண்மணிகள் இருக்காங்க, அவங்க பேரை கேட்டார் ரலியல்லாஹு அன்ஹான்னு சொன்னோம். ஆனால் ரப்பே அவர்கள் செய்த கொடூர செயல்களை நீ மன்னிச்சல்லா, அவர்கள் கலிமா சொன்ன ஒரே காரணத்துக்காக நீ மன்னிச்சிருப்ப யா இன்னும் இது போன்ற நபியவர்களுடைய காலத்தில் எத்தனை பேர் இஸ்லாத்தை ஏற்க மறுத்தார்கள், பிறகு இஸ்லாத்தை ஏற்றார்கள். அவர்கள் செய்த கொடூர செயல்கள் எல்லாம் நீ மன்னிச்சு கருணை காட்டினார்கள். அவர்கள் திருக்கலிமாவை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்கு யா அல்லாஹ், நாங்களும் உன்னுடைய திருநபியவர்கள் மூலமாக நீ கொடுத்த கலிமாவை நெஞ்சங்களை சுமந்திருக்கோம். அதை நாங்க அல்லும் பகலும் சொல்லிக் கொண்டும் இருக்கிற ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் உன் அடியார்கள், உன் ஹபீபுடைய உம்மத்தினர்கள். ஆனாலும் உன்னை இன்னும் புரிந்து கொள்ளாதவர்கள், உன்னை அறியாதவர்கள். யா அல்லாஹ், உன் அந்தஸ்து எங்களுக்கு தெரியாது, உன் நபியுடைய அந்தஸ்து எங்களுக்கு தெரிய முடியும். ஆகவே ரப்பே, எங்களை நீ படைத்த ரப்பே, எங்களுக்கு நீ ரப்பா இரு, நீ ராசிகா இரு, நீ ரஹ்மானா இரு, நீ கஃபூரா இரு, நீ கஃபாராக இரு. யார் உன்னுடைய இந்த திருநாமங்களை காரணம் ஆதரவு வச்சு நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். யா அல்லாஹ், இப்போ இந்த புனிதமிக்க பராத் இரவில நாங்க கூடுனது காரணம் ரப்பே, நீ உன்னுடைய நபியும் சொன்னது, நீ உன் திருமறை வாயிலாக எல்லா கர்மங்களையும் இந்த இரவு நிர்ணயித்து நபி மலக்கிட்ட ஒப்படைக்கிறதாக உன்னுடைய ஹபீபு நாயகம் இந்த புனிதமிக்க இரவில் நீ முன்வானத்துக்கு வந்து பிச்சை கேட்கிறவங்க யார், மன்னிப்பு கேட்கிறவங்க யார், தௌபா செய்யறவங்க யார் என்றெல்லாம் நீ அடியார்களை முன்னோக்கி அழைப்பு விடுகிறவங்க. இப்ப இந்த இரவு நீடித்துக் கொண்டிருக்கு. நீ இதே மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிற. ஆனா நீ கேட்கறதுக்கு எங்களுக்கு ஆள் இல்லை, அதை விளங்குற ஆற்றல் இல்லை. ஆனா உன் நபியுடைய ஹதீஸ்ல நாங்க ஈமான் வச்சிருக்கோம். இந்த ஒவ்வொரு வினாடி இந்த இரவு நீ கேட்டுக்கிட்டே இருக்கிற. பிச்சை கேட்கறவங்க கேளுங்க எங்கிட்ட யாருன்னா எங்களுக்கு அந்த அழைப்பு கேட்க முடிய இல்லை. ஆனால் உன் நபியுடைய சொல்லுல நம்பிக்கை வச்சிருக்கோம். உன் நபி தன் இச்சையை கொண்டு எதையும் பேச இல்லை, நீ சொல்ல வச்சதுதான் சொன்னாங்க. அந்த பரிசுத்த நபி சொன்னாங்க, ஷாபானுடைய 15வது இரவு பராத்துடைய இரவு, அது முபாரக்கா, லைலத்துல் முபாரக்கா. அந்த புனிதமிக்க இரவு இல்லை நீ உன் அடியார்கள் ஹபீப் நாயகத்துடைய உம்மத்து மேல கருணை காட்டு. இந்த இரவையில நரகவாதிகளை நீ உரிமை விடுறது யாருன்னா நாங்கள் அந்த பட்டியலில் இருந்த ரப்பே, நீ கருணை காட்டுங்கல்லா, எங்களை விடுதலை செஞ்சு யாருன்னா எங்களை உன்னுடைய இல்முல் ஆதி ஏற்பாடு நீ மூதேவிகளுடைய எழுதியிருந்தாலும் எங்களை கெட்டவர்களாக எழுதி அதை நீ மாற்றி விடுறது. உன்னை கேட்கறதுக்கு யாரு? நீ எல்லோரையும் கேட்கலாம் ரப்பே, உன்னை யாரும் கேட்க முடியாது. அதனால எங்களை தீயவர்களை எழுதியிருந்தா நீ மாற்றிடு ரப்பே, எங்களை உன் நல்லடியார்கள் செஞ்சு யாருன்னா இந்த புனிதமிக்க இரவு இல்லை நீ எங்களுடைய எரணத்தை இன்னைக்கு நிர்ணயிக்கிற ரப்பே. யாருன்னா எங்களுடைய ரிஸ்க் நீ சுருக்காத, நீ குறைச்சா நாங்க எங்கேயும் போவோம். எங்களுக்கு விசாலமான ரிஸ்க் கூட காபிர்களுக்கு முன்னால நாங்க கேவலமா இருக்கிற விட்டுறாத, எங்களுக்கு விரிவான ரிஸ்க் வீடு வாசல்களை கொடு, நாங்க தலை நிமிர்ந்து வாழ செய்யணும். எங்க பாவங்களை பார்க்காத ரப்பே, நாங்க ஹபீபுடைய உம்மத்து அதை தரோம். நீ அளித்த வாக்குறுதிகளை நம்பி வந்திருக்கிறல்ல. இந்த இரவில மன்னிப்பு கேட்கிறவர்கள் நீ மன்னிக்கிறேன்னு சொல்ற, தௌபா செய்தவர்களை நீ மன்னிக்கிறேன்னு சொல்ற. நாங்க உன்னிடத்துல பிழை பொறுக்கிறோம், உன்னிடத்துல தௌபா செய்து நாங்க உனக்கு மாறு செய்யணுங்கிற செய்யல ரப்பே, உனக்கு நல்லா தெரியும் அல்ல, எங்க கல்வி உனக்கு வெளிச்சமா இருக்கு, உன்னை அவமதிக்கிறங்கிற நோக்கம் இல்லை ரப்பே. நாங்க உனக்கு பிரியமான அமல்களை செஞ்சு உன்னுடைய பொருத்தத்தை தேடி நிம்மதியா வாழத்தான் ஆசைப்படுறான். ஆனாலும் ரப்பே, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த உம்மத்து சொன்ன மாதிரி எங்களுக்கு நப்சு விரோதி, ஷைத்தான் விரோதி, மனித கூட்டாளிகள் சிலர் விரோதி, அந்த மூணு சகவாஸ் மூணு விரோதிகளால மாறு செய்யணும். யாருலா இத காரணம் காட்டி அவர் மன்னிப்பு கேட்டிருக்காங்க, நீ மன்னிச்சுட்டு மற்றவர்கள் இதை காரணமா காட்டினா மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அது உண்மையான காரணத்தை காட்டுறோம். யாருலா இரண்டாவதாக வந்து நாங்க கெட்டவர்கள் வந்து நாங்கள் எங்களை அவுலியாக்கள் விளங்க இல்ல, முத்தகின்கள் என்று பறைசாத்த எங்க பாவம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நீ பார்க்க பாவம் செஞ்சா எங்க பாவத்தை நாங்க மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. நீ எல்லாம் பார்த்துக்கிட்ட எங்கள் பாவங்களை பார்த்து எங்களோட உறவாக இருக்கிற நீ ஒருத்தன் தான். எங்க பாவத்தை மற்றவர்கள் பார்த்தா உறவு அறுத்துக்குவாங்க, நீ பார்த்து கொண்டு படி இழந்து கொண்டு. ஆக உன் வாசலை விட்டு நகர மாட்டோம், உன் வாசலை விட்டு நாங்க போக மாட்டோம். எங்களை இந்த புனிதமிக்க இரவில மன்னிச்சிடா யா அல்லாஹ். நாங்க கெட்டவர்களாக இருக்கிற ஒரு நல்லடியாக மதிக்கிறோம். உனக்கு தெரியும் உன்னுடைய வலி, உன்னுடைய குத்துப்பு எங்க நூரி நாயகத்து காலம் நாங்க கட்டிக்கிட்டு அவர்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒரே நோக்கம், ஒரு நல்ல அவுலியாக்களை மதிச்சா நீ எங்களை மன்னிச்சிருவேங்கிற அந்த ஆசை. யா அல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மத்து இதை தான் காரணமா காட்டுறாங்க. நீ கபூல் செஞ்சல்ல, நாங்களும் எவ்வளவு கெட்டவர்களாக ஒரு நல்ல அடியார்களை மதிக்கிறோம், அவர்களுக்கு சேவை செய்யணும் முடிஞ்ச அளவுக்கு. அது அதே இரண்டாவது காரணத்தை வச்சு எங்களையும் மன்னிச்சிடலாம். மூணாவதாக அவர் சொன்ன அதே நாங்களும் சொன்னோம். மூசாவுடைய உம்மத்து அதான சொன்னார், அல்லாஹ் எங்க பாவத்துக்கு தண்டிக்க உனக்கு உரிமை இருக்கு, ஏன்னா உனக்கு மாறு செஞ்சிருக்கு, நீ நரகத்துல தண்டிக்கலாம். ஆனாலும் நம்பு எங்களை நரகத்துல போட்டா எங்களை வழிகெடுத்த செய்த ஆனந்த கூத்தாடி சந்தோஷப்படுவாங்க. என் முயற்சி பலிச்சு போச்சு, மாறு செய்ய வச்சு கொண்டாந்து நரகத்துல ஒப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல நம்பு சைத்தான் ஆனந்த கூத்தடிப்பா, எங்க காலில் முள்ளு குத்துனா அவன் நம்பிக்கை தாங்க, அந்த நம்பி நாங்க நரகத்துல கஷ்டப்பட்ட எப்படி தாங்க? அப்ப நீ சைத்தான சந்தோஷப்படுத்தி நபியை வருத்தப்படுத்த மாட்டாங்க. அந்த அதை ஆதரவு வச்சிருக்கு. அதே மூணாவது காரணத்தை நாங்களும் உன் முன்னால வச்சுக்கோம். ஹபீப் நாயகத்துடைய கல்வை சந்தோஷப்படுத்துறதுக்காக எங்களை மன்னிச்சிடலாம்.
எங்களுடைய இந்த இரவு துவா கபூல் செய்யும். உன்னிடத்துல பிச்சை எங்களை பழி வாங்காத, காபிர்கள் எங்களை மேல சாட்டாது, உன்னுடைய விரோதிகளுக்கு முன்னால் எங்களை தலை குனிய செய்யாத, எங்களை தலை நிமிர்ந்து வாழ செய்யும், கண்ணியமான வாழும். உன்னுடைய மாரிஃபத்தை எங்க கல்புல நீ சதா இரு, எங்க கண்கள் பார்வை இருக்கு, எங்க அகக்கண் கொண்டு தரிசிக்கிறவர்களாக உன்னுடைய மாரிஃபத்தை எங்களுக்கு நசீபாக்கி எங்களை இஸ்லாத்தின் மேல வாழ செய்யும், ஈமானுடனே வாழ செய்யும். யா அல்லாஹ், எதிர்காலத்துல ரப்பே நல்ல அமல்களை செஞ்சு உன்னை சந்தோஷப்படுத்தி உன்னுடைய சமூகத்துக்கு வர முடியாத வாய்ப்பு. யா அல்லாஹ், நாங்க இன்னும் உன்னை சரியா அறிய இல்லை, வணங்கி உன்னை சந்தோஷப்படுத்த இல்லை. எங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கிறோம். இன்றைய இரவு நீ ஆயுளை நிர்ணயிக்கிற, எங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கறதால உனக்கு நஷ்டம் இல்லை ரப்பே. நீண்ட ஆயுள் கொடுத்து எங்களை நல்வழியில திருப்பிக்க, உன் தீனுக்கு ஊழியர்களாக ஆக்கி, தொண்டர்களாக ஆக்கி. யா அல்லாஹ், இன்றைய இரவு நீ ரிஸ்க நிர்ணயிக்கிற, எங்களுக்கு விசாலமான இன்றைக்கு பலா முசீபத்துகளை நிர்ணயிக்கிற. யா அல்லாஹ், எங்க ஈமான் ரொம்ப சின்னது ரப்பே. கஷ்ட நஷ்டங்கள் வந்து எங்களை தாங்க முடியாது. ஆகையால வந்து பலா முசீபத்துகள் எங்க தலையில் எழுதாதல்ல. இன்றைய இரவு நீ நிர்ணயிக்கிற, கேட்கிறவர்களுக்காக நீ அதை தட்டி போடுற. நாங்க இப்ப முன்கூட்டி துவா கேட்கிறோம். இன்றைய இரவு எங்க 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 மனைவி மக்கள் பலா முசீபத்துகளை மூமினானவர்களுடைய பலா முசீபத்துகளை யா அல்லாஹ் நீக்கி விடல்லா, நல்வாழ்வு. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب السكرات وقنا عذاب القبر وقنا عذاب الحشر برحمتك يا عزيز يا غفار. صل يا ربي على النبي محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.